சேலத்துல அரசு பள்ளி ஆசிரியர்களுடைய வீட்டின் கதவை உடைச்சு 33 சவரன் நகையை கொள்ளையடிச்சிருக்க சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. சேலம் மாவட்டம் எடப்பாடி பகுதியை சேர்ந்தவங்க செந்தில் ஜூலி தம்பதியினர். இவங்க ரெண்டு பேருமே அரசு பள்ளியில ஆசிரியர்களா வேலை பார்த்துட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் வீட்டுல இல்லாத சமயமா பார்த்து வீட்டிற்கு வந்த மர்ம நபர்கள் வீட்டின் முன்பக்க கதவை உடைச்சு வீட்டுக்குள்ள பீரோல இருந்த 33 சவரன் நகை மற்றும் 30,000 ரூபாய் ரொக்க பணத்தை திருடிட்டு போயிருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த செந்தில் ஜூலி தம்பதியினர் உடனே காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு மோப்ப நாய்களுடன் விரைந்து வந்த காவல்துறையினர் சம்பவம் நடந்த இடத்துல தடயங்களை சேகரிச்சு காவல்துறையினர் விசாரணையை தொடங்குறாங்க. இந்த விசாரணையில காவல்துறையினருக்கு ஒரு CCTV காட்சி கிடைக்குது. அந்த CCTV காட்சியில காரில் வந்த ஒரு பெண் முகமூடி அணிஞ்சுக்கிட்டு வீட்டின் கதவை உடைக்கிற காட்சிகள் காவல்துறையினருக்கு கிடைக்குது. இந்த CCTV காட்சிகளை கைப்பற்றிய காவல்துறையினர் 35 வயது மதிக்கத்தக்க ரமணி அப்படின்ற பெண்மணியை விசாரிக்கிறாங்க. இந்த விசாரணையில தான் இந்த பெண்மணி கரூர்ல இருந்து காரை வாடகைக்கு எடுத்துட்டு வந்து ஆளில்லாத சமயமா பார்த்து செந்தில் ஜூலி தம்பதியினுடைய வீட்டுல கைவரிசை காட்டியது தெரிய வருது. இது மட்டும் இல்லாம திண்டுக்கல், ஈரோடு, சேலம் அப்படின்னு பல மாவட்டங்கள்ல இந்த ரமணி அப்படின்ற பெண் மேல பல வழக்குகள் நிலுவையில இருக்கிறத காவல்துறையினர் கண்டுபிடிக்கிறாங்க. இதன் அடிப்படையில ரமணியை கைது செஞ்ச காவல்துறையினர் திருடப்பட்ட நகைகளை மீட்டதோடு மட்டுமல்லாம ரமணியை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி சிறையில அடைக்கிறாங்க. ஆள் இல்லாத சமயமா பார்த்து அரசு பள்ளி ஆசிரியர்களோட வீட்டுல பெண்மணி கைவரிசை காட்டியிருக்க இந்த சம்பவம் அந்த பகுதியில பேசு பொருளா மாறி இருக்கு.